நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் நகர அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாள் விழா மற்றும் எடப்பாடி பழனிசாமியின் 71வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு 126 அடி உயர கொடி கம்பத்தில் அதிமுக கொடியை ஏற்றி வைத்து 5771 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார் எடப்பாடி பழனிசாமி. இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட செயலாளர் குமரகுரு தலைமை தாங்கினார். கழக அமைப்பு செயலாளர் மோகன், செந்தில்குமார் எம்எல்ஏ ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நகர செயலாளரும் பேரூராட்சி துணைத் தலைவருமான ராகேஷ் வரவேற்புரை நிகழ்த்தினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அழகுவேல் பாபு, பிரபு, முன்னாள் எம்பி காமராஜ் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர கழக நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அப்போது ஏழை எளிய மாணவர்களுக்கு மருத்துவக் கல்வி பயில 7.5% இடஒதுக்கீடு செய்து கொடுத்தது அதிமுக தலைமையிலான அரசு. இதன் மூலம் இன்றைக்கு 3500க்கும் மேற்பட்டோர் மருத்துவக் கல்வி பயின்று வருகின்றனர். மேலும் 2026 தேர்தலில் குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும். இதற்காக கழக நிர்வாகிகள் அனைவரும் கடுமையாக உழைக்க வேண்டும். பொன்விழா கண்ட அதிமுக கட்சியில் உள்ள முன்னோர்கள் இளையோர்களுக்கு வழிகாட்டியாக இருந்து செயல்பட வேண்டும் என்று கூறினார். 24 News tamil செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் KS Periyasamy.